உங்கள் முதல் கேள்வி 1. எந்த சாறு குடிப்பதால் இரத்தம் வேகமாக உயரும்? ஏ மாதுளை, பி எலுமிச்சை, சி வண்டு, டி ஆரஞ்சு. உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி வண்டு. உங்கள் அடுத்த கேள்வி 2. எந்த நிறம் அமைதியின் அடையாளமாக கருதப்படுகிறது? ஏ கருப்பு, பி சிவப்பு, சி வெள்ளை, டி நீலம். க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி வெள்ளை. உங்கள் அடுத்த கேள்வி 3. பூமியில் விளைந்த ஆரம்பகால காய்கறி எது? ஏ தக்காளி, பி பட்டாணி, சி கத்திரிக்காய், டி உருளைக்கிழங்கு. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி உருளைக்கிழங்கு. உங்கள் அடுத்த கேள்வி 4. எந்த பழம் 200க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்துகிறது? ஏ வாழைப்பழம், பி மாம்பழம், சி பப்பாளி, டி பெல்பத்ரா. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் டி பெல்பத்ரா. உங்கள் அடுத்த கேள்வி 5. குரங்கு எந்த நாட்டின் ஹோட்டலில் பணியாளராக வேலை செய்கிறது? ஏ இந்தியாவில், பி மாம்பழம், சி கியூபாவில், டி அமெரிக்கா. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி மாம்பழம். உங்கள் அடுத்த கேள்வி 6. எந்த உயிரினத்தின் தலையில் இருதயம் உள்ளது? ஏ தவளை, பி பாம்புகள், சி எறும்பு, டி இறால். க்கு 5 வினாடிகள் உள்ளன.
உங்கள் சரியான பதில் டி இறால். உங்கள் அடுத்த கேள்வி 7. வீடியோ கேம்களை விளையாடக்கூடிய விலங்கு எது? ஏ குரங்கு, பி யானை, சி டால்பின், டி சிம்பன்சி. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ குரங்கு. உங்கள் அடுத்த கேள்வி 8. அதிக தங்கம் உள்ள நாடு எது? A India, B Russia, C Africa, D ஐக்கிய அமெரிக்கா. க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் சி ஆப்பிரிக்கா. உங்கள் அடுத்த கேள்வி 9. கொசு எந்த நிறத்தை அதிகம் விரும்புகிறது? ஏ சிவப்பு, பி வெள்ளை, சி நீலம், டி மஞ்சள். க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் ஏ சிவப்பு. உங்கள் அடுத்த கேள்வி 10. மனிதனைப் போல பேசக்கூடிய பறவை எது? ஏ மயில், பி கிளி, சி புறாக்கள், டி குயில். க்கு 5 வினாடிகள் உள்ளன. உங்கள் சரியான பதில் பி கிளி. உங்கள் அடுத்த கேள்வி 11. ஒரு நபரைக் கொல்ல தயிருடன் என்ன சாப்பிடலாம்? ஏ நெய், பி தேநீர், சி மீன், டி வாழைப்பழம். உங்களுக்கு 5 வினாடிகள் உள்ளன. இதற்கான பதில் கருத்துப்பெட்டியில் எழுதவும். எனது யூடியூப் சேனலுக்கு குழு சேரவும் மற்றும் வீடியோவை லைக் செய்து பகிரவும்.